இப்போ மட்டன் சுக்கா செய்ய போகிறோம். அதுக்கு உண்டான தேவையான பொருள்களை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ முதல்ல ஒரு மஞ்சள் துண்டு, மஞ்சள் துண்டு இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரை கிலோ மட்டனுக்கு நான் இப்போ எடுக்கிறேன். இது ரெண்டு ஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், இது நாலு காஞ்ச மிளகாய், நாலு காஞ்ச மிளகாய், பட்டை ரெண்டு துண்டு, லவங்கம், கிராம்பு நாலு. இவ்வளவு தேவை. அதற்கு பிறகு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயமாக இருந்தால் பதினஞ்சு வெங்காயம், ஒரு மூணு பூண்டு, நாலு பல் வெள்ளை பூண்டு, ஒரு இதளவு இஞ்சி, அதாவது ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி. இது இதை தான் பொருள் பொருள் எடுத்துக்கணும். இதெல்லாம் வ மசாலாவை அரைச்சிக்கோங்க. எவ்வளோன்னா அரை கிலோ மட்டனுக்கு மசாலாவை அரைச்சிக்கிட்டு
Start.
இதுதான் அரைச்ச விழுது. இப்படி மிக்சியில் எல்லாத்தையும் ஒன்றா சரி எடுத்து வச்ச மசாலாவை பூரா ஒன்றாக அரைச்சி எடுத்துக்கோ. ம மட்டனை இந்த மாதிரி பீஸாக, சின்ன சின்ன பீஸாக எடுத்து அரை இது மாதிரி வெட்டிக்கோங்க.
Start.
இந்த மாதிரி சின்ன பீஸாக இருந்தால் தான் சுக்காவுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை ஒரு தடவை ரொம்ப கழுவாதீங்க, ஒரு தடவை கழுவுனா போதும். ஒரு தடவை கழுவிட்டு ஒரு நிமிஷம் சார் கொண்டு இந்த வரேன்.
Start.
இது மறுபடி எண்ணெயில் தான் வறுக்க போகிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், பேருக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போதும். எண்ணெய் போட்டு இது சூடானோன்னே சூடானோன்னே இந்த பெசரி வச்ச மசாலா இந்த மட்டனை வேக வைக்கணும். கொஞ்சம் வதக்கி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வதக்குங்க. இந்த மாதிரி ஊற்றினோன்னே ஒரு டம்ளர் தண்ணி, அரை டம்ளர் தண்ணி ஊற்றுனா போதும். அதுவே அதில் இருக்க வெங்காயம் வெள்ளைப்பூண்டு அந்த தண்ணி விட்டுக்கும். அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. வந்து சுக்கா வறுவல்ங்கிறனால ஆனியன் குறைச்சி போட்டால் போதும். நான் காமிச்ச அளவு போட்டால் போதும். நிறைய கிரேவி வராமல் இருந்தால் தான் அது சுக்கா நல்லா வரும். இதை இப்போ வெயிட் போட்டு கறி வேக வைக்கிற நல்லா வெந்தை இறக்கிடுங்க. இப்போ திறந்து பாருங்கள், கொஞ்சம் தண்ணியோட கிரேவியாக இருக்குது. இது நல்லா வத்த வைக்கணும். சுருளாக கிண்டி இந்த தண்ணியெல்லாம் இந்த ட்ரை ஆகிற மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆக்கிக்கணும். சுரு ம் தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி பதத்தில் நம்ம என்ன பண்ணணும், இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்து அதை அடுப்பில் வச்சுங்க. சூடானோன்னே இதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனது நல்லது. நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. எவ்வளோ ஊற்றணும்? ஒரு மூணு ஸ்பூன் அளவு மூணு ஸ்பூன் அளவு ஊற்றணும். இது காஞ்சிரும். தெரிக்கும்ல எண்ணெய் கேமராவில் கன்ஃபார்ம். ம் எண்ணெய் சூடானோன்னே நம்ம இந்த கிரேவி இதை போடணும், மட்டனை போடணும். போட்டு இப்படியே கிளறி இது நல்லா ட்ரையாக சுக்கா ஆகிற மாதிரி கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விடணும். ஆ இப்போ இது நம்ம கொஞ்சம் ட்ரை ஆகணும் நல்லா. இந்த இந்த பதத்தில் இருக்குல்ல, இது நல்லா தனித்தனியாக வர்ற மாதிரி நம்ம இதை அடுப்பில் போட்டு கிளறணும். இந்த எண்ணெயிலே இது வேகணும். வெந்த கறி தான். ம் இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பாருங்கள், இப்படி இருக்கிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க. அதுவும் கொஞ்சம் எண்ணெயிலே அப்படியே வதங்கி அந்த ஃப்ளேவர் அந்த கறிக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்கணும்.
இப்போ பாருங்கள், சுக்கா ஒவ்வொன்றும் தனித்தனி பீஸாக இருக்கா இல்லையா? இதுதான் சுக்கா. இதை இன்னும் ரொம்ப ட்ரை ஆக்குனீங்கன்னா மட்டன் வந்து ரஃப் ஆகிக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் இப்படி விழுகுது, தனித்தனி பீஸாக விழுகுதுல, இது இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டானது. இதை நம்ம இனி அடுப்பு ஆஃப் பண்ணலாம். சரி, இதான் மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.